Hello friends, welcome to J M V Creation's. இன்றைக்கி நம்ம வாழைப்பூ பொரியல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது அதிகமாக வந்து துவர்ப்பு தன்மை ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து துவர்ப்பு அதிகமாக இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். அதில் வந்து கீழே பிளாஸ்டிக் மாதிரி ஒரு இது இருக்கும்ல, அதையும் நம்ம எடுத்துட்டு உள்ளே வந்து ஒரு காம்பு பகுதி மாதிரி இருக்கும், அதையும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்களா, அந்த மாதிரி உள்ளே இருந்து அந்த காம்பு எடுத்துடலாம். அது வந்து நம்மளுக்கு கட் பண்ண முடியாது, வேகவும் வேகாது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு இப்போ நான் வந்து வாழைப்பூவெல்லாம் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் மோர் வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணியில் கொஞ்சமாக மோர் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போடும்போது வாழைப்பூ வந்து கருத்து போகாது. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்ச எல்லா வாழைப்பூவும் இந்த மாதிரி கட் பண்ணி அந்த மோர் தண்ணியில் சேர்த்துக்க போகிறேன். எல்லாமே நம்ம கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம மோரில் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா வாழைப்பூ கட் பண்ணி, அதை அதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்யும் போது வாழைப்பூவோட வந்து துவர்ப்பு தன்மை வந்து கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது வந்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இது ரொம்ப நேரம் வேக வைக்கணும் இல்லைங்க. கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வேக விட்டால் போதும். அதை தனியாக வடிகட்டி வச்சாச்சு. இப்போ பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சமாக பொரிஞ்சு வரும்போது நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். அதோட ரெண்டு பல்லு பூண்டையும் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இன்றைக்கி நான் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து ஒரு கப் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல வாசனை வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம்ல வாழைப்பூ, அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டினாலும் அதில் கொஞ்சமாக வந்து லைட்டாக தண்ணி இருக்கும், ஈரப்பதம். அது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஆயிலே வந்து கொஞ்சம் குக் ஆகணும். நம்ம வாழைப்பூ வேகும் போதே கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்தோம். இப்போ வந்து தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நம்ம ஒரு டூ மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் இது குக் பண்ண போகிறோம். இப்போ ஒரு டூலேருந்து த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் அது வந்து கொஞ்சம் நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நல்ல வாழைப்பூ வந்து நம்மளுக்கு அதில் எண்ணெயெல்லாம் நல்லா அதில் மிக்ஸ் ஆகி ரெடியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் இப்போ நான் வந்து பாசிப்பருப்பு அரை கப் வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் அதோடு சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுலேயே நான் வந்து ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு சுவையான வாழைப்பூ பொரியல் ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.